வணக்கங்க. இது எங்கள் தோட்டத்தில் வேர்க்கடலை அறுவடை நடந்துச்சுங்க. அதுலேருந்து எங்களுக்கு வேர்க்கடலை கொண்டு வந்திருந்தாங்க. அது வந்து எங்களுக்கு வேர்க்கடலை பால் செஞ்சு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப் வேர்க்கடலை உரித்து வச்சுருக்கேங்க. இது சுக்கு, ஏலக்காய், அது தேனுங்க. எங்கள் தோட்டத்துலேயே கிடைச்ச நேச்சுரல் தேன் எடுத்து வச்சுட்டேங்க. இதெல்லாம் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டி கொஞ்சம் இறங்காது, கொஞ்சம் வடிக்கிறதுக்கு சிரமமாக தான் இருக்கும். அதை கொஞ்சம் ஸ்பூன் வச்சு வடிகட்டி பண்ணிக்கலாம். வேணும்னா தேன் விட்டுக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாங்க. சூடு பண்ணி வேணும்னா சூடு பண்ணி இது பண்ணிக்கலாம், சூடு பண்ணாமல் அப்படியே நேச்சுரலாகவும் குடிச்சிக்கலாங்க.
இது வந்து நல்ல கொழுப்புக்கள் நிறைந்ததுங்க. குட் கொலஸ்ட்ரால் நிறைந்தது. இது வந்து பால் அலர்ஜி ஆகிறவங்களுக்கு மாற்றாக இதை பயன்படுத்தலாங்க. நல்ல சத்து நிறைந்தது, புரதம் கால்சியம்லாம் அதிகமாக இருக்குங்க. இதில் நிறைய நுண்ணூட்டச்சத்துக்கள் நிறைந்ததுங்க. இது வந்து பச்சை வேர்க்கடலை பாலுங்க. செஞ்சு பார்த்து சொல்ல.